Chinna Marumagalல அடுத்த நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். தமிழ்ச்செல்வி காலேஜ் போயிட்டு வந்துடுறாங்க. சாயந்தரம் மலரு, தனம், அப்பத்தா எல்லாரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கையில அப்பதான் தமிழ் கேட்குறாங்க, ஆமா மச்சி, எங்க காவியா? நானும் காலையில இருந்து காவியாவை பார்க்கவே இல்லை, காவியாவை எங்க அப்படின்னு சொல்லி தமிழ் கேட்கவும், அவளுக்கு ஏதோ உடம்பு சரியில்லையாண்டி, ரூம்ல படுத்து கிடக்கா, நான் போய் பார்த்தேன், அவ ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தா, அதான் அவளை போய் எதுவும் தொந்தரவு பண்ணாம வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும், சரி அம்மாச்சி நான் போய் காவியாவை பார்த்துட்டு வந்துடுறேன், காலையில இருந்து காவியாவை பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பார்த்தா காவியா ரூமுக்கு வராங்க. காவியா பார்த்தா படுத்திருக்காங்க. காவியா அப்படின்னு சொல்லி தமிழை கூப்பிடவும், தமிழ் வா தமிழ் வா அப்படின்னு சொல்லிட்டு காவியா கூப்பிடவும், என்னாச்சு காவியா, என்ன உடம்புக்கு அப்படின்னு சொல்லி தமிழ் கேட்கவும், இல்லை கொஞ்சம் வயிறு வலி, அதை இல்லாம ரொம்ப டயர்டா இருந்துச்சு, அதான் படுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க காவியா சொல்லவும், வயிறு வலியா ஹாஸ்பிட்டல் போமா அப்படின்னு சொல்லி தமிழ் கேட்கவும், இல்லை நான் டேப்லெட் வாங்கிட்டு வர சொன்னேன் கருப்பண்ணனை, கருப்பண்ணனும் டேப்லெட் வாங்கிட்டு வந்து வச்சிருக்காங்க, இந்த போடணும் அப்படின்னு சொல்லிட்டு காவியா சொல்லவும், என்ன டேப்லெட்டு? ஆமா அந்த டேப்லெட் என்ன டேப்லெட்டுன்னு காமி முதல்ல, அது என்ன டேப்லெட், எதுக்காக வயிறு வலி, இல்லை ஹாஸ்பிட்டல் வா செக் பண்ணிட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கூப்பிடவும், அம்மா டாக்டர் அம்மா எனக்கு சாதாரண வயிறு வலி தான், கொஞ்ச நேரம் நீ ரெஸ்ட் எடுக்க விடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவியா சொல்லவும், அது சரி சரி இங்கே இரு, நான் போயிட்டு சாப்பிட்றதுக்கு ஏதாவது சாப்பாடு எடுத்துட்டு அதே மாதிரி சாப்பிட்டுட்டு டேப்லெட் போடு அப்படின்னு சொல்லி தமிழ் கீழே போய் சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வராங்க. எதுக்கு தமிழ் எனக்காக இவ்வளவு சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, நீங்க வேற பிரெக்னண்டா இருக்கீங்க, இதோட போயிட்டு எதுக்காக மாடிப்படி ஏறி இறங்கி எனக்காக எதுக்காக இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி காவியா சொல்லவும், உனக்காக பண்ணிக்கிட்டு இருக்கேனா, வீட்டுல இருக்கிற ஒருத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா வீட்டுல இருக்கவதான் பாத்துக்கிறனும், உனக்கு உடம்பு சரியில்லை அதனால நான் பாத்துக்கிறேன், எனக்கு உடம்பு சரியில்லைன்னா நீ பாத்துக்கிற போற, அவ்வளவுதானே, இதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி தமிழும் பார்த்தா காவியாவுக்கு சாப்பாடை கொடுக்குறாங்க. காவியாவும் பார்த்தா சாப்பிட்றாங்க. அந்த மாத்திரை எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி தமிழை கேட்கவும், இந்தா அங்கே கபோர்ட்ல தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவியா சொல்லையில தமிழை பார்த்தா மாத்திரை எடுக்க கபோர்டை திறக்கிறாங்க. அங்கே மாத்திரை எடுக்கையில பார்த்தா இங்க ஸ்கேன் ரிப்போர்ட்டு மெடிக்கல் ரிப்போர்ட்டுன்னு சொல்லிட்டு நாலஞ்சு பார்த்தா கீழே சரிஞ்சு விழுகுது. ஐயோ கீழே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தமிழை பார்த்தா அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டு மெடிக்கல் ரிப்போர்ட் எல்லாத்தையும் எடுத்து வைக்க போறாங்க. அப்போ என்னன்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா கர்ப்பப்பையோடைய ஸ்கேன் ரிப்போர்ட் மாதிரி இருக்கு. என்னது இது, யூட்ரஸ் ஸ்கேன் ரிப்போர்ட் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி தமிழ் பார்த்தா திருப்பி பார்க்குறாங்க. என்ன தமிழ் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, மாத்திரை எடுத்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு காவியா கேட்கவும், ஒரு நிமிஷம் காவியா அப்படின்னு சொல்லி தமிழ் பார்த்தா அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டெல்லாம் பார்க்குறாங்க. அதில் படிச்சு பார்க்கையில தான் காவியாவுக்கு குழந்தை பிறக்காது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கொடுத்த ரிப்போர்ட் அதுல இருக்கு. அதை பார்த்ததும் தமிழுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. என்ன காவியாவுக்கு குழந்தை பிறக்காதுன்னு சொல்லி ஸ்கேன் ரிப்போர்ட்ல இருக்கு, அதுவும் டாக்டர் கொடுத்த அபிஷியலான ரிப்போர்ட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அதை பார்த்து பயங்கரமான அதிர்ச்சியா இருக்காங்க. தமிழ் மாத்திரை எடுத்துட்டியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு காவியா கேட்கையில, ஆ இந்த வரேன் அப்படின்னு சொல்லி தமிழ் பார்த்தா மாத்திரை எடுத்துட்டு வந்து கையில கொடுக்குறாங்க. காவியாவும் பார்த்தா மாத்திரையை போட்டுட்டு என்ன தமிழ் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி காவியா கேட்கவும், இது என்ன காவியா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பார்த்தா ஸ்கேன் ரிப்போர்ட்டை காட்டுறாங்க. என்ன அது என்ன அது அப்படின்னு சொல்லி காவியா கேட்கவும், என்னதா ஏன் காவியா இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்ச, வீட்டுல இருக்கிற யாருக்குமே இந்த விஷயம் தெரியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன், ஏன் காவியா இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்ச அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், ஏ தமிழ் என்ன மறைச்சேன் ஏது மறைச்சேன், நீ சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு காவியா கேட்கவும், சும்மா பொய் சொல்லாத காவியா, என்கிட்ட இருந்து கூட இந்த விஷயத்த நீ மறைச்சிட்டேல, இப்ப யதார்த்தமா இந்த விஷயத்த நான் பார்க்க போய் எனக்கு தெரிஞ்சிச்சு, வீட்டுல இருக்கிற எல்லாரையும் நீ நம்ப வச்சு ஏமாத்திட்டேல, அந்த போஸுக்கு உனக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ் சொல்லவும், ஏ தமிழ் என்ன பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி காவியா கேட்கவும், போதும் சும்மா நிறுத்து காவியா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கோவப்படவும், ஏ என்ன ஸ்கேன் ரிப்போர்ட் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காவியா பார்த்தா தமிழ் கையில இருக்கிற ஸ்கேன் ரிப்போர்ட்டை வாங்கி பாக்குறாங்க. அது டாக்டர் காவியாவுக்கு கொடுத்த கர்ப்பப்பைக்கான ஸ்கேன் ரிப்போர்ட்டு. காவியாவுக்கு குழந்தை பிறக்காது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் ஏற்கனவே காவியா கிட்ட சொல்லியிருப்பாங்க. அது ரிப்போர்ட்டு தான். அதை பார்த்துட்டு காவியாவுமே அதிர்ச்சி ஆகுறாங்க. ஐயோ இந்த விஷயத்தை தான் சொல்லிக்கிட்டு இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு காவியாவுக்கு பார்த்தா பயங்கரமான அதிர்ச்சி. தமிழ் தமிழ் நீ முதல்ல மன்னிச்சிரு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு காவியா சொல்லவும், என்ன காவியா நீ இவ்வளவு சீப்பா நடந்துக்கிறவேன்னு நான் நினைக்க கூட இல்ல, இந்த விஷயத்த மறைக்கிற விஷயமா நீ என்கிட்ட கூட சொல்லல, வீட்டுல இருக்கிற யாருக்கிட்டே நீ இப்படி ஒரு உண்மையை சொன்ன மாதிரியும் தெரியல, எதுக்கு காவியா இவ்வளவு பெரிய விஷயத்த மறைச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், ஐயோ தமிழ் நான் இதை வேற உனக்கே மறைக்கல தமிழ், எனக்கு முத தடவை கல்யாணம் ஆகி விவாகரத்து ஆச்சுன்னு உனக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு காவியா சொல்லவும், ஆமா உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி விவாகரத்து ஆச்சுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், அந்த விவாகரத்து ஏன் ஆச்சுன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு காவியா கேட்கவும் தமிழை பார்த்தா திரு திருன்னு முழிக்கிறாங்க. எனக்கு எங்க அப்பா நல்லா படிச்ச மாப்பிள்ளையா வசதியான குடும்பமா பார்த்துதான் கல்யாணம் பண்ணி வச்சாரு. நானும் என் குடும்ப வாழ்க்கையும் கல்யாண வாழ்க்கையும் நல்லா தான் இருந்துச்சு. போக போக நல்லா தான் இருந்துச்சு. ஆறு ஏழு மாசம் ஆகணுமே குழந்தை எங்க, குழந்தை இன்னும் வரலையா, என்ன இன்னும் விசேஷம் எதுவும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு என் மாமியார் வீட்டுல கேள்வி மேல கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்னு ஆயிருச்சு. அதுக்கப்புறம் வீட்டுல ரொம்ப டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இதை பத்தி எங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லி சொல்லி நான் அழாத நாளே கிடையாது. நானும் ஸ்கேனு அது இது மாத்திரை மெடிசன் சொல்லி எல்லா இடத்துக்கும் போய் பார்த்துட்டேன். அப்புறம் கடைசியா தான் தெரிஞ்சிச்சு எனக்கு குழந்தை பிறக்கிற தன்மையே கிடையாதுன்னு, ஒரு குழந்தைய தாங்கக்கூடிய சக்தி என் கர்ப்பப்பைக்கு கிடையாதுன்னு, என்னால குழந்தை பெத்துக்கிற முடியாது அப்படின்னு சொல்லி டாக்டர் ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க. அதனால என் புருஷன் தினம் தினமும் குடிச்சு போதை சீட்டு அது இதுன்னு சொல்லி ரொம்ப அடிக்ட் ஆயிட்டாரு. அதனால எனக்கும் அவருக்கும் ரொம்ப சண்டை வந்துகிட்டே இருந்துச்சு. சரி இதுக்கு மேல இவங்கிட்ட நம்மளால வாழ முடியாது அப்படின்னு சொல்லிதான் நானும் அவரும் விவாகரத்தை வாங்கணும், இதனாலதான் விவாகரத்தை கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு காவியா சொல்லவும் தமிழுக்கு பார்த்தா பயங்கரமான அதிர்ச்சி. சரி இந்த விஷயத்த நீயும் சரி உங்க அம்மா அப்பாவும் சரி இங்க யாருக்கிட்டையுமே சொல்லலையே ஏன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை கேட்கவும், ஐயோ வேணும்னுக்கு மறைக்கலாம் கிடையாது தமிழ், இந்த கல்யாணம் நடந்துகிட்டு இருந்துச்சா அதுக்கான ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்கையில நான் போஸு கிட்ட அப்ப முன்னாடி பேசிக்கிட்டு இருந்தேன். போஸு கூட நான் வெளியெல்லாம் போனேன். சரி ஒரு நாள் பார்த்து போஸு கிட்ட நம்மளுடைய நிலைமை, இந்த குழந்தை பிறக்காத விஷயம் எல்லாத்தையும் எடுத்து சொல்லி புரிய வைக்கலாம்னு நினைச்சேன். அப்பதான் அந்த போஸு அந்த தாமரை கிட்ட தப்பா நடக்கிறத என் கண்ணாலேயே நான் பார்த்தேன். பத்தாதுக்கு உன்னைய தலையில அடிச்சு உன்கிட்ட இருந்து மருந்து புடிங்கிட்டு வந்து வீட்டுல இருக்கிறவங்கள நம்ப வச்சு ஏமாத்துனது, ஒரு பொண்ணு கிட்ட தப்பா நடக்க முயற்சி பண்ணது, என்கிட்டயே ஃபிளர்ட் பண்ண முயற்சி பண்ணதுன்னு சொல்லிட்டு அவன் எக்கச்சக்கமான அயோக்கியத்தனமும் பொறுக்கித்தனமும் பண்ணிக்கிட்டு இருந்தான். இப்படிப்பட்ட ஒரு பொறுக்கி கிட்ட போய் அந்த விஷயத்த சொல்லணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனாலதான் இந்த விஷயத்த அப்படியே சொல்லாமையே விட்டுலாம்னு நினைச்சேன். அதனாலதான் நான் சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு காவியா சொல்லவும், இருந்தாலும் நீ பண்ணது தப்பு காவியா. இந்த விஷயத்த நீ ராஜாங்க மாமா கிட்டையும் இல்ல மோகனாத்த அம்மாச்சி இப்படி வீட்டுல இருக்கிறவங்க பெரியவங்க கிட்டையாவது உன் குடும்பத்துல இருக்கிறவங்க கண்டிப்பா அந்த விஷயத்த சொல்லியிருக்கணும். இது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? அந்த போஸ் ஒரு பொறுக்கி அயோக்கியம்தான். அந்த அயோக்கியனுக்கு நிகராவும் நீ இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வருத்தப்படவும், ஐயோ நான் வேணும்னுக்கு மறைக்கல, இப்படிப்பட்ட அயோக்கியன் கிட்ட எப்படி குடும்பம் நடத்தி குழந்தை பெத்துக்கிறது, இப்படிப்பட்ட அயோக்கியெல்லாம் எப்ப திருந்துவான், இப்படிப்பட்ட அயோக்கியன் கிட்ட நான் எதுக்கு உண்மையை சொல்லணும்னு எனக்கு தோணுச்சு, அதனாலதான் நான் சொல்லல. இப்பெல்லாம் எவ்வளவோ டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. அவனுடைய விந்தணுவை கெடுத்து டெஸ்ட் டியூப் பேபி மூலமா வாடகை தாய் மூலமா குழந்தை பெத்துக்கலாம், அப்படி இல்லையா ஒரு குழந்தைய தத்தெடுத்துக்கலாம். இவ்வளவு விஷயங்கள்லாம் இருக்கிறதுனாலதான் நான் போஸு கிட்டையும் சரி போஸோடைய அம்மா அப்பா கிட்டையும் சரி இப்படி ஒரு விஷயத்த எங்க அம்மா அப்பாவும் நானும் சொல்லல. சொல்லாமே இந்த விஷயத்த அப்படியே எங்களுக்குள்ளேயே வச்சுக்கலாம்னு நினைச்சோம். ஆனா இந்த விஷயம் இப்போ உனக்கு தெரிஞ்சிருச்சு, என்னைய மன்னிச்சிரு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு காவியா சொல்லவும், ஏதோ சொல்ற காவியா, ஆனா இப்படி ஒரு விஷயம் உன்கிட்ட இருந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ காவியாவை நினைச்சு வருத்தப்படுறாங்க.